இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டியின் பொழுது இந்தியா தங்கம் வெல்லவில்லை, அல்லது இந்தியா ஒரு தங்கம் மட்டுமே வென்றிருக்கிறது. நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை இருக்கும் பொழுது ஒரு தங்கத்தை கூட இந்தியாவால் வெல்ல முடியவில்லை என்று modi யும் அவரது கூட்டாளிகளும் மேடை மேடையாக பேசியதும், விளையாட்டுகளில் இருக்கக்கூடிய அரசியல்களை எல்லாம் எடுத்து மாற்ற வேண்டும், இப்படிப்பட்டவர்கள் இருந்தால் அல்லது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை அனைத்தையும் மாற்றி விளையாட்டுத் துறைக்கே மிகப்பெரிய ஒரு சிறந்த துறையாக மாற்றி காட்டுவோம் என்றெல்லாம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கர்மாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? தற்போது modi க்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டியின் பொழுது இந்தியா தங்கம் வெல்லவில்லை, அல்லது இந்தியா ஒரு தங்கம் மட்டுமே வென்றிருக்கிறது. நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை இருக்கும் பொழுது ஒரு தங்கத்தை கூட இந்தியாவால் வெல்ல முடியவில்லை என்று modi யும் அவரது கூட்டாளிகளும் மேடை மேடையாக பேசியதும், விளையாட்டுகளில் இருக்கக்கூடிய அரசியல்களை எல்லாம் எடுத்து மாற்ற வேண்டும், இப்படிப்பட்டவர்கள் இருந்தால் அல்லது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை அனைத்தையும் மாற்றி விளையாட்டுத் துறைக்கே மிகப்பெரிய ஒரு சிறந்த துறையாக மாற்றி காட்டுவோம் என்றெல்லாம் modi யும் modi யின் கூட்டாளிகளும் பீட்டி அடித்துக் கொண்டு நடந்ததும் மேடை மேடையாக கோர கோர பேசியதுமெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது என்ன? இந்த நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை அப்படிங்கிறது மாறி நூற்றி நாற்பத்தைந்து கோடி மக்கள் தொகையாக மாறிய பின்னும் தற்போது நடந்து முடிந்த பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக்ஸில் ஒரு தங்கத்தை கூட இந்தியாவால் வெற்றி பெற முடியாமல் போனது யாருடைய காரணம் என்று தற்போது modi யும் modi யினுடைய கூட்டாளிகளாலும் சொல்ல முடியுமா என்பதுதான் கேள்வி. கடந்த பத்தாண்டுகளில் modi ஆட்சிக்கு இருந்த காலங்களில் எத்தனை தங்கத்தை இவர்கள் இந்தியாவிற்காக கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதும் மற்றொரு கேள்வியாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒலிம்பிக் வரலாற்றில் இந்தியா பத்து தங்கங்களை பெற்றிருக்கிறது. அதில் எட்டு தங்கம் ஹாக்கியிலிருந்தும் இரண்டு தங்கங்கள் ஒன்று ஜாவலின் த்ரோவிலும் மற்றொன்று துப்பாக்கிச் சூடிலும் இந்தியா பெற்றிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இத்தனை ஆண்டு காலம் இருந்த பொழுது, கடந்த பத்து ஆண்டுகளாக modi யினுடைய ஆட்சி இருந்த பொழுது இந்தியாவிற்கு இவர்கள் விளையாட்டுத் துறைக்காக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? ஒரு சிறிய ஃபண்டை கூட இவர்களால் ஒதுக்க முடியவில்லை. பட்ஜெட்டில் விளையாட்டுத் துறைக்காக எதுவுமே இவர்களால் நகர்த்த முடியவில்லை. வீதி வீதியாக நடுத்தருவில் இந்தியாவினுடைய மல்யுத்த வீரர்களும் விளையாட்டுத்துறையினுடைய வீரர்களும் இழுத்தடிக்கப்பட்டு அல்லோலப்படுத்தப்பட்டு மிகப்பெரிய அளவில் சங்கடகரமான நிலையில் பாராளுமன்றத்தை திறப்பதற்கான நாடகங்கள் அரங்கேறியதை ஒழிய இங்கிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு ஏதாவது வகையில் இவர்கள் உதவி புரிந்திருக்கிறார்களா என்றால் எதுவுமே இல்லை. வெற்றி பெற்றால் தோளில் வைத்துக் கொண்டு ஆடுவது, தோல்வியுற்றால் அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் வீதியில் தூக்கி வீசி எறிந்து வேடிக்கை பார்ப்பதுதானே இவருடைய விஷயம். நமக்கு நன்றாக தெரியும். வினேஷ் போகாட் போன்றவர்கள் நடுத்தருவிலிருந்து போராட்டம் நடத்தி போலீசினுடைய லத்தி அடிபட்டு தரதரவென்று ரோட்டில் இழுக்கடிக்கப்பட்டு அதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து தங்கத்தை வெல்வதற்கான அருகில் சென்ற பொழுது இவர்கள் என்ன அரசியல் செய்தார்களோ என்னவோ தெரியவில்லை. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு பதக்கமும் காணாமல் போனது இவர்களுடைய அரசியல் சூழ்ச்சினாலா என்றும் கூட இன்று வரையிலும் சந்தேகங்கள் இருக்கின்றன. உடன் இருக்கக்கூடிய ஒலிம்பிக்ஸினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பி டி உஷா போன்ற ஒரு பெண்மணி ஒரு பெண்மணிக்கு நடந்த விஷயமாக கூட பார்த்திருக்கலாம். ஆனால் இவ்வளவு கேவலமான ஒரு செயல்பாடை அவர்களிடமிருந்து யாரும் எதிர்பார்க்கவில்லை என்பது தெள்ள தெளிவாக கூறப்படுகிறது. கண்டிப்பாக பி டி உஷா போன்றவர்கள் வினேஷ் போகாட்டிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆதங்கமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவுடைய விளையாட்டுத்துறைக்கு எந்த ஒரு விதத்திலும் எந்த ஒரு கோணத்திலும் எந்த ஒரு உதவியும் செய்யாத ஒரு அரசாங்கம் எந்த முகத்தை வைத்து இதற்கு முன்னதாக தங்கம் வென்றவர்களை பார்த்து கேள்வி கேட்டது என்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு ஒலிம்பிக்ஸில் என்ன செய்தது, இரண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக்ஸில் என்ன செய்தது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக்ஸில் இந்தியா என்ன செய்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டும். நூற்றி இருபதிலிருந்து நூற்றி நாற்பத்தைந்து கோடியாக மக்கள் தொகை மாறியதற்கு பின்னரும் ஏன் modi யால் இங்கிருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சியை வைத்து விளையாட்டுத் துறைகளில் மிகப்பெரிய அளவிலான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்த முடியவில்லை? வாய்கிழிய பேசினால் மட்டும் போதாது, அதை செயல் வடிவமாகவும் காக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை, அவர்கள் முன்னேறி செல்வதற்கான பாதைக்கான மிகப்பெரிய அளவிலான ஒருங்கிணைப்பில்லை, அதற்காக ஒரு குழு இல்லை. அதை ஒருங்கிணைப்பவர்கள் மிக மோசடிகளும் ஊழல்களும் நடத்தி அங்கிருக்கக்கூடிய விளையாட்டு பெண்மணிகளை பாலியல் ரீதியாக சீண்டிய பின்பும் அதில் வழக்கு தொடர வேண்டும் என்று கேட்ட பிறகும் கூட அமைதி காத்த உங்களது அரசாங்கத்தை காரி துப்பத்தான் வேண்டும். அதன் பின்பு எதுவும் செய்ய முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.